Thangam Thangam ஆ சாமி.
Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. So இன்றைக்கி வந்துட்டு ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஊர் கோவில் திருவிழா. ஸோ அதுதான் அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு நாள் முதல் நாள் திருவிழா என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் தான். ஸோ நம்ம வீட்டு முன்னாடி தான் வந்துட்டு சாமி இந்த டவர் லைட் போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. மார்னிங் அப்படியே பார்க்கவே ரொம்ப ரிலாக்ஸாக கூலாக அப்படியே வேறு லெவல் ஃபீல் இருந்துச்சு. மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திருக்கிறது. ஸோ சாமி நம்ம வீட்டுக்கு வந்தது, சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டு எழுந்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி தான் சாமி ஊர்வலம்னா இப்படி தான் இருக்குது. அதுவே நான் சின்ன வயசில் இருக்கும் போது சாமி ஊர்வலம் இன்னைக்கு நைட் அப்படின்னு சொன்னால் அந்த நைட் ஃபுல்லாக தூங்க மாட்டோம். வாசல் ஃபுல்லாக கோலம் போட்டுட்டு முழிச்சிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். பா நாங்கள் பேசுகிறோமோ இல்லையோ, சின்ன பசங்க பேசுகிறோமோ இல்லையோ, சின்ன பசங்க விளையாண்டுட்டு தான் இருப்போம். பெரியவங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க பேசுறதை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக அந்த நைட் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்து அந்த அளவு இல்லை. அதே சமயம் அப்போல்லாம் வந்துட்டு எயிட் ஓ கிளாக் வந்துட்டு தோள் மேலே தூக்கி சாமி வச்சாங்களா, அடுத்த நாள் காலையில் எட்டு மணி வரைக்கும் சாமியை தூக்கிட்டு எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வருவாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு சாமி வராது, இங்கே வராது, அங்கே பாட்டி வீட்டுக்கு தான் நாங்கள் போய் சாமி கும்பிடுவோம். இப்போ ரீசெண்டாக ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளே தான் சாமி வந்துட்டு இது வரைக்கும் வருது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்துட்டு பூக்கரகம், அடுத்தது பொங்கல் இதெல்லாம் வச்சாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஆடு எல்லாம் வெட்டுவாங்க. நாங்கள் வந்துட்டு காலையில் எதுவும் ஃபங்க்ஷன் பண்ணலை, பொங்கல் வைக்கலை அப்படின்றதுனால கோவிலுக்கு போகலை.
ஆமாம் தங்கம், டாக் பார்க்குறியா? டாக் பார்த்தது இல்லையா நீ? சரி போய் பாரு.
பாப்பாவுக்கு வந்து இந்த கோவில் திருவிழானால ரொம்ப இஷ்டம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணுவாள். அதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரம் நம்ம அந்த கரகெல்லாம் கோவிலுக்கு வரத்துக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்தோம். சாமி பார்க்கவே ரொம்ப அழகாக அப்படியே ஸ்மைலி ஃபேஸோட ஒரு ஹாப்பி வைபோடு இருந்துச்சு கோவில். நைட்டு ஊர்வலம் வந்தாங்கல்ல, அந்த சாமி அவங்க தான் இந்த ஊஞ்சலில் இருக்கவங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு வெளியே வந்தோம். அப்போ பார்த்திங்களா நாக்களவு குத்திட்டு கோவில் சுற்றி வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்களா தீச்சட்டி, அதாவது அக்னி கரகம், அடுத்தது பூங்கரகம், குழந்தைங்க காலையில் எடுத்ததெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சக்தி கரமுகமும் கோவிலுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அப்படியே வேறு வைபாக இருந்துச்சு கோவில். இந்த சவுண்ட்லாம் கேட்கும்போது அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள்லாம் கிளையட்டும் அப்படின்ற மாதிரி நல்லா பேண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த சவுண்டு வை சவுண்டு பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பாப்பாவுக்கு அப்படியே தூக்கம் சொக்குது, இருந்தாலும் அவள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இல்லை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஒரு நைன் தேர்ட்டி வாக இருக்கும். அப்போவும் தூங்காமல் பையப்பிள்ள முழிச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நாங்களும் அந்த ட்ரம்ஸ் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்ததுனால நல்லா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ட்ரம்ஸ் சவுண்ட் கேட்டாலே நல்லா இருக்கும். அந்த காதில் அப்படியே கிளியணும், அந்த அளவு சவுண்ட் அடித்தாலும் அப்படியே கேட்டுட்டு நின்றுட்டுருப்பேன். என்ன தான் இந்த பேண்டு சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்தாலும் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி கோவில் ஃபங்க்ஷன் வைப் கொடுக்கறதே இந்த மியூசிக் தான். ஸோ எப்படி பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா, கேட்டு என்ஜாய் பண்ணிங்களா இந்த சவுண்டு? ஸோ யாருக்கெல்லாம் இந்த மியூசிக் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் கோவில் திருவிழானாலும் இந்த சேவாட்டம் ஆடலைன்னா அந்த திருவிழாவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்காது. இப்போ இருக்கவங்க பசங்க, குட்டி பசங்கள்லேருந்து தாத்தா அவங்கெல்லாம் கூட சேவாட்டம் ஆடுவாங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கும். தாத்தாங்க டான்ஸ் அந்த சேவாட்டம் ஆடும்போது அப்படியே ரசித்து ஆடுவாங்க, வயசானதே மறந்து போயிடுவாங்க. அந்த அளவு இந்த திருவிழா போட்டால் ஆடிட்டுருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா அளவு குத்தி இருக்கிறது பேக் சைடில். அது பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் எப்படி தான் வலி தாங்கிட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. வலிக்காது, பட் இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த சைடு பாருங்கள், பசங்கள்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பட்டாசு ஒரு பக்கம், இந்த ட்ரம்ஸு சவுண்டு பட்டையை கிளப்பிருச்சு. கேர்ள்ஸும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு.
ஆடு அங்க பாரு ஆடுறாங்க.
பாப்பா பார்த்தீங்களா, நீ ஆடினா தான் நானும் ஆடுவேன், இல்லைன்னா நான் ஆட மாட்டேன், எனக்கு கம்பெனிக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. சரின்னு சொல்லிட்டு இப்படி ஆடுறா அப்படி ஆடுறான்னு சொல்லிட்டு நல்லா நாங்கள் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த சைட் பார்த்தீங்களா, அலகு குத்திட்டு எல்லாம் ஆடி ஆடிட்டு இருந்தாங்க சாமி ஆட்டம். ஸோ பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு, பெயினாக இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனால் பெயினாலாம் இருக்காது அப்படின்னு தான் சொன்னாங்க. இவ பாருங்க, ஆட்டத்தை நிறுத்தாமல் ஒரு பலூன் வாங்கி கொடுத்தா தான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பலூனே வாங்கிட்டு ஜாலியாக ஆடிட்டுருக்கா. வீட்டிலேருந்து வரும்போது எதுவுமே வேணாம்மா, சும்மா போய் பார்த்துட்டு மட்டும் வரலான்னு சொன்னால், அங்கே வந்துட்டு பசங்கள்லாம் அந்த பலூன் வச்சிட்ருக்கிறத பார்த்துட்டு அவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டுட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ கூட்டத்தில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால் வாங்கி கொடுத்துட்டு சைலண்ட்டாக கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, அளவு வந்துட்டு பிடுங்கிட்டாங்க. ஸோ பிடுங்கிட்டு அதில் நீர் வச்சு விடுவாங்க, திருநீர். அதுக்கப்புறம் சரியாக போயிடும். அளவு பிடுங்கும் போது தலையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்குவாங்க. அப்படின்னு நான் இன்னும் கொஞ்ச நேரம் என்னதான் பயமாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், ஒரு தாத்தா என்னவா ஆட்டம் போட்டுட்ருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கோவில் திருவிழானாலே ஜாலி தான், செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தாத்தா எப்படி ஆடினாரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றிடா, ஆளை விடுங்கடா சாமி போதும் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டார் இடத்த. பசங்க ஆடுற ஆட்டில் அப்படியே புழுதி கிளம்பிருச்சு. அந்த அளவு மண்ணே மண்ணெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கோவில்கிட்ட வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருவிழா முடிய போகுது, நாளைக்கெல்லாம் இந்த ஆட்டத்தை போட முடியாதுன்னு சொல்லிட்டு நல்லா ஆட்டம் போட்டாங்க. ஸோ நாங்களும் கடைசி வரைக்கும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே கிளம்புனோம். ஸோ இன்றைக்கி திருவிழா இதோட முடிஞ்சது.
Next next day evening பார்த்தீங்களா, பாப்பா வந்துட்டு மருதாணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்புறம் மருதாணி பறிச்சிட்டு வந்து திடீர்னு வேணும் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் சரி அம்மா பறிச்சிட்டு வந்து வச்சு விட்டாங்க. பையன் பிள்ளை மருதாணி வச்சுக்கிட்டு அப்படியே சொங்கி போய் உக்காந்துட்டு இருந்தா. என்னடா இப்படி நம்மளையே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஒரு செவன் ஓ கிளாக் பக்கம் ஃபோன் வந்துச்சு. அக்கா இங்கே நடுப்பட்டியில் தேர் இழுக்கிறாங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கிளம்பலாம் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இங்கே கோவில்கிட்ட வந்துட்டோம். இதுவும் நம்ம ஊர் தான். இப்போ பஸ் ஏறி ஒரு இடத்துக்கு போகிறோம், ரொம்ப நாள் கழித்து போகிறோம் அப்படின்னா அது வேறு ஊராக இருக்கலாம். இதே வழியில் தான் போகிறோம், இதே வழியில் தான் வரோம். எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க பழகுனவங்க சொந்தக்காரங்க எல்லோரும். ஸோ இது நம்ம ஊர் மாதிரி தானே, நம்ம ஊர் தான், நம்ம ஊர் மாதிரி என்ன. அதனால் அப்படியே திருவிழாவுக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஜா ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். என் ஃப்ரெண்டை பார்த்தது எனக்கு பட்டர்ஃப்ளை அடிக்கிற மாதிரி ஹாப்பினஸ் வந்துடுச்சு. அதை விட இன்னொரு பெரிய ஹாப்பினஸ் என்னென்னு பார்த்தீங்களா, நான் போட்ட குட்டியும் அவ போட்ட குட்டியும் சேர்ந்து இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறது தான். ஸோ சுபியும் சிவானியும் வந்துட்டு ரொம்ப பாப்பா கூட நல்லா க்ளோஸ் ஆகிட்டாங்க. பாப்பாவும் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ஒரு சில குழந்தைங்க கூடலாம் மிங் மிங்கிள் ஆக மாட்டா. இவங்க ரெண்டு பேர்த்து கூடயும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தா. ஸோ அதை பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, அதே மாதிரி நம்ம குழந்தைங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டா இப்போவும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி இதுவே ஒரு ரீசனாக வச்சு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இப்படி ராட்டன்லாம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தேர் இழுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். கூட்டத்தை பார்த்தீங்களா, அள்ள மோதுது அவ்வளோ கூட்டம். தேர் இழுக்க ஆரம்பித்ததும் பாப்பா ஓடு ஓடு ஓடுன்னு சவுண்டு விட்டதில் ஒரு ஸ்டெப்பு தான் தேர் இழுத்தாங்க. ஏன் நான் எங்கே போனேன், என் ஃப்ரெண்டு எங்கே போனானே தெரில. அந்த அளவு கூட்டத்தில் காணாமல் போயிட்டோம். பாப்பா சவுண்டை கேளுங்க எப்படி இருக்குன்னு. ஏன் ஓடுறியா இல்லையா ஓடுறியா இல்லையான்னு பாடாக படுத்தி எடுத்துட்டா. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் உண்மையாலுமே அப்படியே இயற்கையோட ஒரு அழகை பாருங்கள். நிலா வந்துட்டு அப்படியே தேர் புழுதி பறக்க அப்படியே நகர்ந்து வர்றதை பார்த்துட்ருக்க மாதிரியே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. தேர் அப்படியே ஆடி ஆடி வரும்போது பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே.
ஸோ எப்படிங்க இருந்துச்சு நம்ம ஊர் தேர் திருவிழா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்கும், நீங்களும் இந்த மாதிரி தான் வந்து என்ஜாய் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். தேர் வந்து கோவிலேருந்து எடுத்துகிட்டு வர வழி பார்த்தீங்களா? வழி இல்லை, அது காடு தான். அப்படியே குண்டு குழியுமாக இருக்குது. அதுலேயே அந்த தேர் ஆடி அசைஞ்சு வரும்போது பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. அதே சமயம் அந்த தேரில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேக் சைடில் வந்துட்டு ஒருத்தவங்க உட்காந்துட்ருக்காங்க மேலே வச்சுட்டு. அந்த மேலே அடித்தாங்களா தேர் இழுக்கலாம். அதே சமயம் அந்த மேலே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா அந்த தேர் வந்துட்டு நிறுத்திடுவாங்க. அப்புறம் வந்துட்டு தேர் திருப்பும் போது ஒரு கட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த கயிறு பிடிச்சி இழுத்து நிறுத்துறது. அப்புறம் அந்த தேர் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துலையும் நிறுத்தும் போதும் சரி, ஒரு ஒரு விதிக்கும் வளையும் போதும் ஒவ்வொரு மாதிரி ப்ராசஸ் பண்ணி தான் அதை வந்துட்டு நிறுத்துகிறாங்க. நம்ம பார்க்கும்போது தேர் இழுக்கிறது தானே அப்படின்னு ஒரு சின்ன விஷயமா இருக்குது. ஆனால் அதுக்கு அதுக்கு பின்னாடி இவ்வளோ வேலை இருக்குது அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சது. ஸோ தேர் வந்துட்டு ஒரு ஒரு வீட்டாண்டையும் தேங்காய் பழம் உடச்சிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா ஒரு ஒரு வீட்டாண்டையும் நிறுத்தி நிறுத்தி இழுத்துட்டு போகணும். ஸோ ரெண்டு நாள் இருக்குது. ஊர் ஃபுல்லாக வந்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு வந்து போய் சேரும். நாங்கள் வந்துட்டு தேர் வந்து மெயின் ரோட்டுக்கு வந்ததுமே கிளம்பிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் கூட்டம் அதிகமாகும், வண்டி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போகல. நேராக வந்து தாபாவுக்கு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணோம். ஏன்னா நாளைக்கு வந்து தம்பிக்கு மேரேஜ் இன்விடேஷன் அடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. ஸோ இன்றைக்கே நல்லா வயிறார சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி நைட்டில் வந்துட்டு ரைட் போனால் சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் தூரமாக இருக்கிற தாபாக்கா போங்க, கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் போனோம். சாப்பிட்றதுன்னு முடிவாயிருச்சு. ஸோ சாப்பிட்ருவோம் வயிறார அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனோம்.
ஸோ என்ன தான் நம்ம
ஸோ நம்ம வந்து வயிறார சாப்பிடணும், ருசியாக சாப்பிடணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாலும் மம்மி டியூட்டி ஒன்று இருக்குல்ல, அதனால் வீட்டிலேருந்து வரும்போதே ஒரு மூணு சப்பாத்தி பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாப்பாவுக்கு. ஸோ நாங்கள்லாம் வந்துட்டு தாபாவில் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு மட்டும் சப்பாத்தி போட்டு கொடுத்து அவளை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டோம். அவள் வந்துட்டு பொட்டாட்டு அந்த சப்பாத்தி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. நாங்களும் எங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டோம். பாப்பாவுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு ஹோட்டலில் அவாய்ட் பண்ணிடுவேன். நான் வந்துட்டு என்ன தான் டயட்டு என்ன தான் ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்னு இருந்தாலும் இந்த மாதிரி வெளியில் வர சமயத்தில் அதெல்லாம் உடச்சிறது, சுக்குநூறாக உடச்சிட்டு வயிறார சாப்பிட்றது தான்.
ஸோ.
ஸோ இப்படி தாங்க ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.